ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், velcro_nada, அதாவது வெல்க்ரோ ஃபாஸ்ட்னர், சுவிஸ் பொறியாளரான என்ஜினியரான ஜார்ஜ் டி மெஸ்ட்ரல் காக்பர் செடியின் முட்களால் ஈர்க்கப்பட்டு வெல்க்ரோவை கண்டுபிடிக்க ஆரம்பித்தார். ஏன் கண்டுபிடிக்க ஆரம்பித்தார் அப்படி சொல்றோம்னா, அது இந்த வீடியோவோட கடைசியில அதை பற்றி விளக்கமா கொடுத்துருக்கோம், பார்ப்போம் வாங்க. தற்போதும் விண்வெளி கலங்களிலேயும் விண்வெளி வீரர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஸ்பேஸ் சூட்லேயுமே பயன்படும் இந்த பிணைப்பான்களை கண்டுபிடிக்கிறதுக்காக ஜார்ஜ் டி மெஸ்ட்ரல் வந்து திட்டமிடவே இல்லை. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னாம் ஆண்டில் அவர் ஒரு நாள் தன்னுடைய நாய் கூட வாக்கிங் போயிட்டு வீட்டுக்கு திரும்பிய போது அவங்க ரெண்டு பேரோட மேலையும் காப்பர் செடியின் சிறிய முட்கள் ஒட்டி இருப்பதை கவனித்தார். உற்று நோக்கிய போது அந்த முட்கள் வந்து சிறிய கொக்கிகள் போல வடிவமைக்கப்பட்டிருப்பதையும் அவை அவரது ஆடையின் சுழல்களிலும் லூப்புகளிலையும் அவரது நாயின் முடியிலும் சிக்கிக் கொண்டிருப்பதையும் கண்டார். இதனால் ஈர்க்கப்பட்ட அவர் கொக்கி மற்றும் சுழல், ஹூக் அண்ட் லூப் மெத்தடில் உள்ள ஒரு துணியை உருவாக்க முயன்றார். இதுக்கு அவருக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தேவைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் அதற்கான காப்புரிமையும் பெற்றார். அவர் அதற்கு வெல்க்ரோ என்று பெயரிட்டார். இது பிரெஞ்சு வார்த்தைகளான வெலோர்ஸ் மற்றும் குரோஷே ஆகியவற்றை இணைத்து உருவான பெயர். இதன் பொருள் முறையே வெல்வெட் மற்றும் கொக்கி என்பதாகும். இந்த பெயருக்கு மாறாக நைலானால் ஆனது. இவரது இந்த கண்டுபிடிப்பு ஃபேஷன் உலகில் உடனடியாக பிரபலமாக தொடங்கியது. ஆனால் நாசா இதை ஆரம்பத்திலேயே ஏற்றுக்கொண்டது. விண்வெளி உடைகள், ஸ்பேஸ் சூட் மற்றும் விண்கலங்களில் ஷட்டில்ஸுக்கு வெல்க்ரோவை பயன்படுத்தியது. உண்மையில் அவர்கள் அதை ஆர்வத்துடன் பயன்படுத்தியதால் பலரும் வெல்க்ரோ நாசாவின் கண்டுபிடிப்பு என்று பலரும் நினைக்கின்றார்கள். இன்று வெல்க்ரோ ஆடை வடிவமைப்பு, சுகாதார சாதனங்கள், கார்கள் மற்றும் விமானங்கள் ஆகியவற்றில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்னது போல டிமெஸ்ட்ரல் வெல்க்ரோவை கண்டுபிடிக்க ஆரம்பித்தார் என்று சொல்ல காரணம் என்னவென்றால், பல தசாப்த கால ஆராய்ச்சிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில், அதாவது மிக சமீபத்தில் தான் வெல்க்ரோவை குறைந்த சத்தம் எழுப்புமாறு தயாரிப்பது எப்படி என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. தயவு செய்து சேனலை subscribe செய்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. உங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.